ரொம்ப நாளாக என்கிட்ட ஒரு பிங்க் கலர் சாரீ இருந்ததுங்க. அதுக்காக மேட்சிங் ப்ளவுஸ் எடுக்கலான்னு MEESHOவில் பார்த்துட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. வெல்வெட் பீஸும் கொடுத்துருந்தாங்க. நானூறுரூபா போட்டிருந்தாங்க. இப்போ நான் நார்மலாக வந்து நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் ஸ்டிச்சிங்க்கே வந்து முந்நூறுரூபாய்க்கு மேலே கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் நானூறுரூபா தானே போட்டுடலாம் அப்படின்னு போட்டுட்டேன். ஆர்டர் வந் போட்டதும் ஒரு வாரத்துக்குள்ளே பீஸ் வந்துருச்சுங்க. அந்த பீஸை தான் இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துட்ருக்குறோம். பிங்க் கலருக்கு கரெக்டாக வெல்வெட் பீஸே வந்திருக்காங்கிறது தெரியல. ஏன்னா அதில் வந்து உள்ளே போய் பார்க்கும்போது சாம்பிள் பீஸே கொடுக்கல. அதனால் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணுங்கிறதுக்காக எடுத்துகிட்ருக்கிறேன். கேமரா வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. இல்லைனா சீக்கிரம் எடுத்துருந்துருக்கலாம். பிங்க் கலர் ஆர்டர் போட்டிருக்கிறோம். ஆனால் எந்த கலர் வந்திருக்குன்னு தெரியல. கரெக்டாக பிங்க் கலர் வந்துருச்சுங்க. அதில் எப்படி ஒர்க் மாடல் இருந்ததோ அதே போல் இருக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா அதில் நல்லா பேக் போர்ஷன் ஃப்ரண்ட் எல்லாமே வந்து ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. ஸ்டோன் ஒர்க் மாதிரி, கோல்டு இது மாதிரி அதே மாதிரி இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த நம்ம ஆர்டர் பண்ண பீஸில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தாங்க இருந்தது. வெல்வெட் பீஸ் தான், அதே மாதிரி ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் எல்லாமே வந்து கோல்டு த்ரெட்டில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது ஜமுக்கி வச்சு பண்ணியிருக்காங்க. பீஸ் வந்து வெல்வெட்டு நானூறுரூவாய்க்கு ஒர்த்து தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் இது நானூறுரூவாய்க்கு கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள் கீழே கமெண்டில். பீஸ் ரொம்ப அழகாக வந்திருந்ததுங்க. ப்ளவுஸு நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக தாங்க இருந்தது. MEESHOவில் நீங்களும் ஆர்டர் போடுறதா இருந்தால் இந்த ப்ளவுஸை தாராளமாக ஆர்டர் போடலாம். ஏன்னா பீஸ் வந்து நம்ம கொடுத்த நானூறுரூபாய்க்கு கேரண்டியாக வந்திருந்தது. பீஸு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம எப்படி ஃபோட்டோவில் பார்த்தோமே அதே சேம் கலர் வந்திருக்குதுங்க. எந்த மாற்றமும் இல்லை, அதே மாடல் தான். இதில் வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து கொக்கி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்குறாங்க. ஃப்ரண்டில் பாருங்கள் எத்தனை கொக்கி வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா? நிறைய வச்சுருந்தாங்க. நாலு அஞ்சுன்னுலாம் இல்லைங்க, பத்து பக்கம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த கொக்கி வச்சுருக்குறாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருந்தது. மெல்லிசாலாம் இல்லை. எல்லாமே ஒர்க்கு நல்லா இருந்ததுங்க. எல்லாம் குவாலிட்டியாக இருந்தது பீஸும். அதனால உங்களுக்கும் பிங்க் கலர் ப்ளவுஸ் வேணும்னா MEESHOவில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப விலை கம்மி இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. ப்ளவுஸ் பிடிச்சிருந்ததுன்னா பிங்க் கலரில் ஹார்ட் போட்டு விடுங்க கமெண்டில். ரொம்ப.